வாழப்பாடி அருகே சிங்கிபுரத்தில் அரசு விதிமுறைகளுடன் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியை மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி தொடங்கி வைத்தார். வாடி வாசலில் சீறி வரும் காளைகளை மாடுபிடி வீரர்கள் களத்தில் இறங்கி அடக்கினர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே உள்ள சிங்கிபுரத்தில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி பிரசித்தி பெற்றது. இந்த ஆண்டு அரசு விதிமுறைப்படி கட்டுப்பாடுகளுடன் சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி மாடுபிடி வீரர்களுக்கான உறுதிமொழி ஏற்பு நடைபெற்ற பின்னர் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ஜல்லிக்கட்டு போட்டியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த போட்டியில் முன்னூறு மாடுபிடி வீரர்கள் மற்றும் உள்ளூர் மட்டுமின்றி சேலம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஐநூற்று தொண்ணூறு காளைகள் பங்கேற்றது. அதேபோல் நானூறு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். இந்த போட்டியில் முதலில் கோவில் காளை வாடிவாசல் வழியாக அவிழ்த்து விடப்பட்டது. பின்னர் கால்நடை மருத்துவர்களால் பரிசோதனை செய்யப்பட்ட காளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக வாடி வாசல் வழியாக அவிழ்த்து விடப்பட்டது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டி ஐந்து சுற்றாக நடைபெற்றது. இந்நிலையில் ஒவ்வொரு சுற்றிலும் தலா ஐம்பது மாடுபிடி வீரர்கள் களம் கண்டனர். வாடி வாசலில் இருந்து சீறி பாய்ந்து வந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்க முயன்றனர். காளைகளை அடக்கிய மாடுபிடி வீரர்களுக்கு வெள்ளி பொருட்கள், சில்வர் பாத்திரங்கள், குத்து விளக்கு போன்ற பொருட்களை பரிசாக வழங்கி வருகிறார்கள். அடக்க முடியாத காளைகளின் உரிமையாளர்களுக்கு விழாக்குழு சார்பில் பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் பதிவு செய்யப்பட்ட நானூற்று முப்பது காளைகளில் முதல் சுற்று காளைகள் அவிழ்த்து விடப்பட்டுள்ளது. ஜல்லிக்கட்டு போட்டியையொட்டி முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை காண பல்வேறு பகுதியில் இருந்து வந்த ரசிகர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர்.
சிங்கிபுரம் கிராமத்தில் இன்றைய தினம் தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும்
இன்றைய தினம் தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும்
தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் வழங்கும் பரிசுப்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்
மாట్లాடு.
சார் மாடு வள்ளல் அதியமான் வடமாடு ஒரு பித்தளை அண்டா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு இருக்காது. போடுறா போடு போடு போடு. எஸ் ஆர் சிவலிங்கம் வழங்கும் ஒரு பித்தளை அண்டாப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
கொம்பு பிடிக்காத, ஒரு ஆள் பிடிக்காத, ரெண்டு பேர் பிடிக்காத, ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். அருமையான மாடு மாடு ராம்கோ ஒரு ஃபேனு. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
சிங்கிபுரம் சிங்கிபுரம் பால்கார் சக்திவேல் மாடு, சிங்கிபுரம் பால்கார் சக்திவேல் மாடு மீண்டும் கும்கி. அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெறுதுப்பா. ஏ பித்தளை கொண்டா மாடு வெற்றி பெறுது. ஒரு மாடு வெற்றி பெறுது. பிடிக்காத மாடு வெற்றி பெறுது. தம்பி பிடிக்காத மாடு வெற்றி பெற்று விட்டா சொல்லி விடுப்பா. தம்பி மாடு வெற்றி பெற்றது சூப்பர் இருப்பா. மாடு வெற்றி பெறுது விட்டுப்பா.
ஒரு நிமிஷம். ராம்கோ உலகம் ஒரு ஃபேனு, மாதன் அவர்கள் ஒரு சிறப்பு குண்டா ஒண்ணு, பித்தளை குண்டா, பித்தளை குண்டா. போடு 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 போடு. விஸ்வநாடி மாடு எடுத்துட்டு நீங்க ஒரு ஆளு ஒரு ஆளு. சூப்பரா சூப்பர் மாடுறா சூப்பர் மாடுறா. ஒரு ஆளு. ஏய் ஏய் தமிழ் தமிழ் வீரன் வெற்றி பெற்றாங்க. வீரன் மாடு வெற்றி பெற்றது. விட்டுனி மாடு வெற்றி பெற்றது வாங்க.
மாட்டிலாலு மாட்டிலாலு வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுறா, சூப்பரா சூப்பரா. இன்னும் கொண்டா, இன்னும் ரெண்டு சூப்பர் மாடு வெற்றி. இந்த மாட்டுக்கு இல்ல, இந்த மாட்டுக்கு இல்ல. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஏ மாடு வெற்றி பெற்றது. விட்டு தம்பி ஆட்டம் மாடு விட்டு கண்ணு முப்பது மாடு ஒரு பித்தளை குண்டா மாடு எடுத்தாச்சு. போடுற போடுற சுந்தர சுந்தர போடுங்க.
ஏ குரூப் பாய்ஸ் ஏ எம் ஸ்கீம் மீண்டும் குட்டமா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு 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 மாடு.
ஒரு சின்ன குண்டா இந்த மாட்டுக்கு சதீஷ் வழங்க ஒரு சின்ன குண்டா. மாடு போயிடுச்சு. ஏறாப்பா ஏறா ஏறா.
ஆயிரம் பிரவீன் மாடுப்பா.
இது என்ன பண்ணு?
சிங்கப்பூர் கல்யாணம் மாடு மாட்டினாலு மாட்டினாலு வீரர்கள் கீழே போடுங்க. வீரர்கள் போடுங்க. வீரர்கள்.